இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னா உலக பிரசித்தி பெற்ற புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில், தஞ்சாவூர்ல இருந்து 7 கிலோமீட்டர் தூரத்துல. இந்த கோயில் வந்து புத்தாளான அம்மன் சுயம்பா வந்தவங்க. அதனால வந்து இந்த கோயிலுக்கு வர்றது, இந்த கோயில்ல வந்து பிரார்த்தனை பண்றது, வேண்டுதல் வைக்கிறது எல்லாமே வந்து ஒரு தனி சிறப்பு. சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கும் இவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குதான். இவங்க ரெண்டு பேரும் சகோதரிகள் அப்படின்றாங்க. இவங்க தங்கச்சின்றதுனால வீரியம், அதாவது அந்த சக்தி அதிகமா இருக்கும் அப்படின்றாங்க. நிறைய மக்கள் பாருங்க, வீட்டுல தெரிஞ்சு வர்றவங்க, தெரியாம வர்றவங்க, ஆதரவற்றவர்கள், பெண்கள் கூட்டத்தை நிறைய பேர் பார்க்க முடியுது. இவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து ஏதாவது ஒரு வகையில இறைவன் வந்து படி அளக்கிறாராம். இதுதான் இந்த கோயிலுடைய தனி சிறப்பு. அதனால உங்களுக்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமைந்தால் உங்களுடைய ஆன்மீக தேடல இந்த கோயில் கூட ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். எவ்வளவு பேர் பாருங்க, இதை நம்பி, இந்த கோயிலை நம்பி ஏகப்பட்ட மக்கள் இருக்காங்க. சில பேர் வந்து 15 நாள்ல அவங்களுக்கு அம்மா பட்டிருந்தா அது கிளியர் ஆகுமா, சில பேருக்கு 20 நாள், சில பேருக்கு ஒரு மாசம். அது ஒவ்வொரு வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். நிறைய மக்கள் இங்க வந்து வேண்டுதல் வைக்கிறாங்க, வேண்டுதல் நிறைவேறுது, சக்சஸ் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து நன்றி சொல்லிட்டு போறாங்க. அதனால இந்த இடத்துக்கு வர்றதே வந்து ஒரு புண்ணியம் தான். ஏதோ ஒரு தெய்வம் ஹெல்ப் பண்ணதுனால நாங்களே வந்திருக்கோம்.
கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில்.
கோயிலை பற்றியா? இது வந்து புன்னைநல்லூர் மாரியம்மன் வந்து சிலை கிடையாது, புத்து மாரியம்மன் தான். ஒரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா பிரிச்சுட்டு தைலத்திலே செய்வாங்க. தைலாபிஷேகம் வந்து ஒரு 48 நாளைக்கு சாமி திரை போட்டிருப்பாங்க. 48 நாள் கழிச்சு இந்த தைலத்திலே இந்த புத்தை கரெக்ட் பண்ணி செய்யும்போது 48 நாள் கழிச்சு ஓப்பன் பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும், விசேஷமாக இருக்கும்.
புன்னைநல்லூர் அப்படின்ற பேர் வர காரணம்
இது வந்து ஆரம்பத்தில் புன்னை காடாக இருந்ததுங்க ராஜா காலத்தில். ராஜாவுக்கு போய் வந்து கனவுல அது மாதிரி அந்த இடத்துல இருக்குன்னு இந்த அம்மா கனவுல சொன்னதுனால அவர் இங்கே கோயிலை கட்டியிருக்கிறாரு. அதனால தான் புன்னை காடுக்கு வந்து புன்னை நல்லூர் ஆனது. புரியுதுங்களா? அதுதான்
இந்த அம்மனோட சக்தி எந்த அளவுக்கு?
சக்தி, நல்ல பவர் வாய்ந்த சக்திங்க. அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
என்ன பண்ணணும் அந்த அம்மா
என்னம்மா?
நம்ம கிட்ட வந்தா என்ன வாங்கிட்டு வரணும்? எங்களுக்கு
ஒன்றும் கிடையாது, மாலை அர்ச்சனை தான். நம்ம என்ன மனசில் உண்மையாக நினச்சி வேண்டிட்டு போகிறோமோ அது அப்படியே நடக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் அது. ஆமாம்,
எதிரி இல்லாம போனோம்னா ஆக்கிடுவாங்களா?
எல்லா சக்தியும் உண்டு அதுகிட்ட, எல்லா சக்திக்கும் உண்டு.
எதிரி சொல்ல
எது வேணாலும் செய்யாது, அவ்வளோதான். நம்ம உண்மையாக இருந்தால் அது உண்மையாக நடக்கும்.
நிறைய ஆட்கள் சொல்லுவாங்க, நம்ம கண்டுக்கு இந்த கோயிலுக்கு வந்து பார்த்து போவாங்க. அது
அம்மா பார்த்துருக்கவங்க இங்கே தங்கியிருப்பாங்க. தங்கிட்டு இந்த அம்மா இந்த 3 தண்ணி போகிற வரைக்கும் இங்கே இருப்பாங்க. அதை முடித்த உடனே ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு சாமியை வேண்டிட்டு கிளம்பிடுவாங்க.
சுமார் எத்தனை வருஷத்துக்கு கோயிலுங்க?
எதுங்க இதெல்லாம் ராஜா காலத்தில் கட்டினது, நமக்கே தெரியாது. ராஜா காலத்தில் கட்டினது அவருக்கு இருக்கும்.
1000 வருஷம் இருக்குமா?
ஏன்னா அவர் கனவுல சொல்ல போய் தானே உங்களுக்கு அவர் இந்த ஆரம்பத்தில் ஒரு வேப்ப மரம் தான் இருந்திருக்கு.
கோயில் கட்டி விட்டுருக்கு.
நான் அதுக்கப்புறம் தான் ராஜா கனவுல நான் அந்த வேப்ப மரத்தில் இந்த இடத்துல இருக்கேன், எனக்கு கோயில் கட்டு அப்படின்னு சொன்னோன்னா அதான் கோயில் கட்டி இவர் ராஜா கட்டின இதுதான். ஆமாம்,
எங்க இருந்தெல்லாம் வர்றாங்க இந்த அம்மா பார்க்க?
இங்கே வெளிநாட்டுல இருந்துலாம் வர்றாங்க இங்கே. ஸோ அதெல்லாம் இங்கே கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும் கூட்டம்.
எத்தனை அடி சுமார் அம்மா?
எதுங்க?
அம்மா சுமார் எத்தனை அடி உயரம் இருப்பாங்க?
அது எப்படி ஒரு 5-6 அடி இருக்குங்க. 5-6 அடி இருக்கும். மேலெல்லாம் இதெல்லாம் பிளேட்டு தான் உங்களுக்கு முகமெல்லாம். இந்த இதுக்கு இந்த தான் ஃபுல்லாகவே புத்து தான் உங்களுக்கு. அதுதான் அந்த 48 நாள் தைலத்திலே செய்கிறனால அது 5 வருஷத்துக்கு அது அப்படியே இறுக்கமாகவே இருக்கும். 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் அதை கிளியராக பிரித்து எடுத்துட்டு இது பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும். அந்த தைலம் வாங்கி அதை கொண்டு நம்ம நெத்தியில் வச்சுட்டு ஒரு எது நான் காரியத்தை நினச்சிட்டு போனால் அது அப்படியே நடக்குங்க. அந்த இப்போ கிடைக்கும்.
தைலம் கேட்டா கொடுப்பாங்களா?
அந்த அந்த டைமில் தான் வாங்க முடியும்.
தைலத்தை கலைக்கும் போது வெள்ளி கலைப்பானா எத்தனை மாசத்துக்கு ஒரு வாட்டி?
ஆமாம், அதான் 48 நாள் கழிச்சு. 48 நாள் அம்மா பூஜையில் இருப்பாங்க.
48 நாள் 48 நாளைக்கு ஒரு வாட்டி சேர்ப்பாங்க.
48 நாள் கழிச்சு தைலம் அவங்களே இது பண்ணுவாங்க.
தைலம் உடம்பு ஃபுல்லா பூசுவாங்களா?
ஆமாம், ஃபுல்லாகவே தைலத்தில் தானே உங்களுக்கு அந்த புத்து, அதாவது ஒரு மாவிளக்குல சர்க்கரை அதெல்லாம் சேர்த்து செய்கிறாங்களா, அது மாதிரி இந்த தைலத்தில் அது ஊறாமல் அசையாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த தைலத்திலே செய்யுது. பூராமே எல்லாமே வாசனை பொருள் தான்.
தைலம்னா என்ன மாதிரி தைலம்?
அதை அதை வச்சு நெத்தியில் வச்சுட்டு போனாலே ஜம்முன்னு மணக்கும். ஒரு ஒரு அரை கிலோமீட்டருக்கு மணக்கும், அந்த அளவுக்கு வாடை இருக்கும் அதில். ஆமாம், அது அந்த நேரம் வாங்கி வச்சா நல்ல விசேஷமாக இருக்கும். அதுதான்
என்ன மாதிரியான பலன்லாம் கொடுக்கும் அந்த மையம் நம்ம வாங்குறது?
என்னங்க, நம்ம நினைச்ச காரியம் நடக்குங்க, அவ்வளோதான். எல்லா காரியமும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த நெத்தியில் அதை வச்சுட்டு போனாலே அது பார்க்குறவங்களே ஒரு மாதிரியா நம்மளை பார்ப்பாங்க. அந்த வாடையை அந்த சாமியே நம்ம நெத்தியில் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கும். அதுதான் அதில் ஒரு விசேஷமானது.
எந்த காரியத்துக்கு போனாலும் நமக்கு சக்சஸா நடக்கும்,
வாடை நல்லா இருக்கும். நல்லா அந்த தைலத்தை தொட்டு வச்சுட்டு போனால் நடக்கும். ம், சாதகமாக அமையும், அவ்வளோ.
ஒரு சாதகமா அமையும்.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சக்தி வாய்ந்த அம்மா அதெல்லாம் ஒன்று. இங்கே வந்து ஆடி மாதம் பல்லாக்கு நடக்குங்க. ஆவணி மாதம் தேரோட்டம். இந்த ஆவணி மாதம் தேரோட்டங்கும் போது இந்த 4 வாரமும் அதாவது சுத்துப்பட்டு கிராமத்தில் உள்ள அனைத்து ஜனங்களும் வந்துருங்க. கூட்டம் ஹெவியாக இருக்கும். புரட்டாசி மாதம் தெப்ப திருவிழா. அதே மாதிரி 3 மாதம் விசேஷமாக தான் இருக்கும். அந்த நேரமெல்லாம் கோயிலில் எப்பயுமே கூட்டம் அதிகப்படியாக இருக்கும், நல்லா இருக்கும். 3 மாதம் விசேஷம் நல்லா இருக்கும். பல்லாக்கு, ஆடி பல்லாக்கு, ஆவணி தேர்.
இங்க அம்மனுக்கு ஆடு வெட்டுவாங்களா, கோழி வெட்டுவாங்களா?
இங்கே வெட்ட மாட்டாங்க, நேர்ந்துக்கிட்டு கொண்டு வந்து விட்டுறது தாங்க. அப்படியே உயிரோட கோழி, ஆடு, மாடு எல்லாமே கொண்டு வந்து உயிராக விட்டு போயிடுவாங்க.
இந்த அம்மனோட நடமாட்டம் இந்த ஊர்ல இருக்கா?
எதுங்க?
புன்னைநல்லூர் அம்மனோட நடமாட்டம் இந்த ஊர்ல இருக்கா?
நைட்டு 1 மணிக்கு மேலே கொஞ்சம் நான் பார்க்கலங்க.
நீங்க பார்த்துருக்கீங்களா?
ஆனால் நைட்டில் 1 மணி நேரம் சிம்டம்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க.
என்ன மாதிரியான சத்தம் கேட்குமா? அந்த உருவம் தெரியுமா?
கொஞ்சம் அந்த சலங்கை சத்தம் கேட்குற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இதுவரை பார்த்தது இல்லைங்க. அது மாதிரி இது இந்த இவர் அன்பழங்கலைன்னு ஒன்று இருக்குது, அவர்கிட்ட கேளுங்க.
காலையில எத்தனை மணிக்கு திறப்பாங்க இந்த கோயில்?
இந்த கொரோனாவுக்கு முன்னாடி 4:30 5 மணிக்கு திறந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கொரோனாவுக்கு அப்புறம் 6 மணி தான். 6 மணிக்கு திறந்தாங்கன்னா நைட்டு 9 மணி. இடையில சாத்துறதுக்கு வேலையே கிடையாதுங்க. எல்லா கோயிலும் இடைவேளையில சாத்துவாங்க.
என்னென்ன அபிஷேகம் பண்ணுவாங்க?
எதுங்க? பாலாபிஷேகம் அதிகமாக இங்கிட்டு சைடில் துர்க்கையம்மன் இருக்குது. இதுக்கு வந்து அபிஷேகமே கிடையாதுங்க. பால் குடம் எடுத்துகிட்டு வரவங்க ரொம்ப துர்க்கையம்மனுக்கு தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. சரிங்களா? ஏன்னா இதில் வந்து எதுவுமே மேலே ஊற்ற முடியாது. அந்த தைலத்திலே செய்கிறதுனால அந்த 5 வருஷத்துக்கு அப்புறம் பிரித்து செய்கிறது தான். அதில் எதுவுமே தண்ணி கூட ஊற்ற மாட்டாங்க. அப்படியே தான் இருக்கும் 5 வருஷத்துக்கு.
ஒரே அந்த வாசனை இருக்கும் 5 வருஷத்துக்கு.
ஆமாம், அப்படியே இருக்கும்.
எத்தனை நாள்ல நிறைவேறும் ஒரு வேண்டுதல் வச்சா?
அது சாமி உண்மையாக கும்பிட்றத பொறுத்து இருக்குது.
அதாவது ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் இருக்கேன். உடம்பு வலி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு பொம்மை வைப்பாங்க. கை கால் வலி இருக்கிறவங்க இந்த மாதிரி பொம்மை இருப்பாங்க. என்னக்கா இது உயிர் இருக்கா இதுக்கு?
ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு உயிர். மண்ணுன்னு நம்ம சொல்றோம். ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு உயிர். வந்து அம்பாள் உருவாகி வந்து 800 வருஷம் ஆகுது. இது அபிஷேகம்லாம் கிடையாது. தைலாபிஷேகம் தான். 5 வருஷத்துக்கு ஒரு முறை தைலாபிஷேகம் தான். பாக்கி எல்லாம் அம்மா துர்க்கைக்கு தான் தைலாபிஷேகம் ஆகும். ஆடி ஆவணி புரட்டாசி திருவிழா.
இப்போ சமயபுரம் கோயில் வந்து அக்காவா, இவங்க தங்கச்சியா?
அக்கா 7 பேர் அக்கா தங்கச்சி. சமயபுரம், வலங்கைமானு, வீரசிங்கம்பேட்டை, நார்த்தாமலை, புன்னைநல்லூர், அறந்தாங்கில ஒரு மகமாயி இருக்கு. 7 பேர் அக்கா தங்கச்சி. 7 பேர்ல
இவங்களுக்கு ரொம்ப ஆக்ரோஷமா எப்படி சார்?
ஆக்ரோஷம் கிடையாது, ரொம்ப பொறுமையானவங்க. என்ன வேண்டுமோ அப்படியே நடக்கும். ரொம்ப பொறுமையானவங்க. சமயபுரம் தான் கொஞ்சம் ஆக்ரோஷமா இருக்கிறவங்க.
இப்ப இங்க யாரால வர முடியும்?
புரியல.
இங்க நிறைய பேர் பிளான் பண்ணி வருவாங்க. சில நேரத்துல வராம போயிடலாம்.
டக்குன்னு வந்துடலாம். அவங்க அழைச்சாங்கன்னா எந்த ஊர்ல இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் டக்குன்னு வந்துடலாம். ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க.
இப்ப இன்னைக்கு வியாபாரம் ஆச்சா இல்லையா இன்னைக்கு?
எனக்கு இன்னைக்கு 4000க்கு வியாபாரம் பண்ணேன். எப்பயுமே ஒருத்தவங்க வந்தாங்கன்னா வியாபாரம் இல்லாம போனதே கிடையாது. வியாபாரம் எப்படியும் படி போட்டுரும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஒரு நட வராதவங்க வந்தாங்கன்னா திருப்பி திருப்பி அது கூப்பிடுவாங்க, வந்துருவாங்க இவங்க எப்படியுமே.
இது என்ன கை கால் சம்பந்தப்பட்டதா? இந்த கலர் கலரா வச்சிருக்கீங்க.
இல்லாம இருக்கிறாங்கல்ல, அவங்க வேண்டிக்கிட்டு போவாங்க, நான் வந்து உருவம் வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு. அது இது வாங்கி வைக்கிறது. கண்மலரு கண்ணடக்கன்னு தகடுல இருக்கு, அது வாங்கி உண்டியல்ல போடுவாங்க. அது தனியா விற்கிறாங்க.
இது கல் உப்பு என்ன சிறப்பு?
கல் உப்பு வந்து முகத்துல பரு வராம இருக்கிறதுக்கு, என் கஷ்டங்கள் நீங்கணும், உப்பு கரையிறப்பல என் கஷ்டம் போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு போட்டாங்கன்னா உடனே நல்லபடியாயிரும்.
வணக்கம், நான் ஈவி கணேஷ் பாபு, திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர். தஞ்சாவூர்ல இருக்கிற புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு இப்போ வந்திருக்கிறேன்.
அந்த கோவிலை பற்றி கேட்டாங்க. ரொம்ப சின்ன வயசுலேருந்து இந்த கோயிலில் வந்து இரவு தங்குனா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. இரவு வந்து அம்மா அப்பா தம்பிகளோட வந்து இரவு இங்கே படுத்து கிடந்துட்டு காலையில் அந்த குளத்துல குளிச்சுட்டு போன அந்த நினைவுகள். அப்புறம் வந்து ரொம்ப சின்ன வயசுல சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய அந்த தெப்பம், இங்கே கோவில் தெப்பம் இருக்கும், அதில் அவர் பாடுறது, அந்த நினைவுகள் எல்லாம் வந்து திரும்ப எழுது. என்னுடைய முதல் படத்துடைய பூஜையும் இங்கே தான் நான் வந்து இந்த கோவிலில் தான் போட்டேன். இந்த படம் நல்லபடியாக வெளிவந்தது. ஸோ இப்படி நிறைய நினைவுகள் இந்த கோயிலுக்கு உண்டு. சாமியை பற்றி சொல்லணும்னா, நீங்கள் உலகம் பூரா நீங்கள் வந்து கல்லிலான சிற்பங்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே மாரியம்மன் வந்து கல்லில் செய்யப்பட்டதில்லை, இது வந்து மண்ணில் உருவாக்கியது. அதனாலதான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தைல அபிஷேகம் அப்படின்னு பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் வச்சிருக்காங்க, ஒரு வருஷமும் அந்த அந்த சாமியுடைய அந்த சிலை வந்து ஒரு புற்று மண்ணால் செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு தைல காப்பு, தைல அபிஷேகம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரு விசேஷமானது. இன்னைக்கு வந்து எவ்வளவோ காலமா வந்து அந்த அந்த சிலை வந்து அப்படியே இருக்குது அப்படின்னா, ஒரு மண்ணால் செய்யப்பட்ட ஒரு சிலை வந்து அப்படியே இருக்குது. அதுக்கு டெய்லி பூஜை நடக்குது, அபிஷேகம், இது பூஜை, அபிஷேகம் அல்ல, பூஜை, அலங்காரங்கள் அத்தனையும் நடக்குது. நிறைய பேர் வந்து எல்லா மதத்துக்காரங்களும் இந்த கோயிலுக்கு வேண்டிக்குவாங்க. அதுதான் ஒரு விசேஷம். கிறிஸ்தவர்கள் கூட இந்த மாரியம்மனை வேண்டிக்கிட்டு வந்து அவங்களுக்கு அம்மா வந்துருச்சுன்னா இந்த மாரியம்மங்களுக்கு வந்து நேர்த்தி கடன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு தனித்த ஒரு விசேஷம். இன்னும் சொல்ல போனா தஞ்சாவூர் பெரிய கோயில்ல எரியக்கூடிய அத்தனை விளக்குகளுக்கும் எண்ணெய் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு கஜானாவே இந்த கோயில்ல தான் போகுதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கோயிலை வேண்டிக்கிட்டு இங்க வர்ற உண்டியல் காசுகள்ல இருந்து தான் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கே விளக்கெரியுது அப்படின்ற மாதிரியான ஒரு வரலாறு உண்டு. இப்படி ஒரு பூர்வீகமும் பாரம்பரியமும் மக்களுடைய மண்ணோடு மண்ணாய் கலந்த இந்த ஒரு அவதார தெய்வமாக இருக்கக்கூடிய புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் இங்கு வாழக்கூடிய, வெளியூரில் இருக்கக்கூடிய, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமான ஒரு காப்பு தெய்வமாக இருக்குது. எங்களுக்கும் அது பெரிய காப்பா இருக்குது. அந்த செய்தியை உங்களோட பகிர்ந்துட்டதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இதை சாப்பிடு சாப்பிடு.
ஐயா சொல்லுங்க.
இந்த அன்னையினுடைய புகழ் வேண்டியவருக்கு வேண்டிய வரம் கொடுக்கும் அன்னை, விரும்பியது நடக்கும். அந்த மாதிரி ஒரு அன்னை இது. ஆமாம், இந்த அன்னையை யாரும் ஏமாற்ற முடியாது. நினைத்தது செய்வாங்க. நம்ம விருப்பப்பட்டதை கேட்டால் நல்லபடியாகவே நடக்கும். எல்லா பக்தர்களும் எல்லா இடத்துல இருந்து வந்து நல்லதே செய்து நல்லதே செய்து போயிருக்காங்க.
இந்த மாரியம்மன் கோயில் சார்பாக வந்து எந்த ஒரு ஹெல்ப்னாலும், அம்மன் சாருக்கு கோயில் சார்பாக ஏதோ ஒரு டீட்டெயில் வேணும்னாலும் நீங்கள் தவறாமல் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி கேளுங்க. எங்களுக்கு கோயிலை பொறுத்த வரைக்கும் எல்லா சுற்றுலா பயணிகளும் நல்லபடியாக வந்து வருகை தரணும், அவ்வளோதான். ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க: 97 91 40 32 23. நீங்கள் எது வேணாலும் டீட்டெயில், கோயில் சம்மந்தமான டீட்டெயில் எதுனாலும் நீங்கள் தயவு செஞ்சு கேளுங்க. அதுக்கான இதை நான் சொல்கிறேன், சரிங்களா?
அம்மனோட படத்தை வாங்கிட்டு போனா என்ன
ஆ, எல்லாமே நல்ல சார்ந்தது தான் நடக்குது, நல்லதே நடக்கும், அவ்வளோதான்.
இதான் அந்த உருவம்.
ம் ம்.
எடுத்து அந்த இது.
அதுதான் மெயின்.
ஆ சரி, வர்ற பக்தர்களுக்கு நன்றி. எங்கள் கடையில் தரமான பொருள், டான்சிங் பொம்மை இருக்குது, பட்டாணி பொரி ஸ்நாக்ஸ் இருக்குது, கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது, ஃபோட்டோஸ் இருக்குது, தேங்காய் பழம் இருக்குது, பொம்மைகள் இருக்குது, மாலைகள் இருக்குது. எல்லா பொருளும் தரமான பொருளாக இருக்கும். தரமான பொருளை விலை நியாயமாக கொடுப்போம், நல்லா இருக்கும், தரமாக இருக்கும்.
சும்மா இந்த ஊரோட சிறப்பு, எதனால இங்க வரணும் அதெல்லாம் சொல்லுங்க.
இந்த ஊர் அம்மன் முத்துமாரியம்மன். இது ஊர் அம்மன். இது அம்மனோட அம்மன் போட்டிருக்க, அம்மா போட்டிருக்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆளுங்க வந்து இங்க இருந்து தங்கி நல்ல வழி பேசுறாங்க.
இந்த கோயில் எந்த இடத்துல இருக்குங்க?
நல்லபடியா.
எப்படி வரணும்? சென்னையில இருந்து வரணும்.
தஞ்சாவூர்லேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் புன்னைநல்லூர்னு கேட்டீங்கனாலே இந்த கோயில் வந்து காலைல 6 மணிக்கு திறந்தாங்க, நைட்டு தான் மூடுவாங்க, மதியானம் மூட மாட்டாங்க. எப்பயுமே தரிசனம் பண்ணிக்கலாம்.
அன்னதானம் போடுறாங்க.
அன்னதானம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ள போடுறாங்க அங்கே.
ஏன்னா இப்ப இந்த தெய்வத்துக்கு புத்தாள் ஆனதுனால பூஜை கிடையாது.
ஆமாம், பூஜை பால் அபிஷேகங்கிறது இந்த அம்மனுக்கு பண்ண மாட்டாங்க. பக்கத்தில் துர்க்கை, விஷ்ணு துர்க்கை வச்சிருக்காங்க. அந்த துர்க்கை அம்மனுக்கு மட்டும்தான் இது பண்ணுவாங்க. உங்களுக்கு பால் அபிஷேகம் இது வந்து பால் அபிஷேகம் பண்ணாததால 4 வருஷமா 5 வருஷமா 5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு தைல அபிஷேகம்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த புனுகு இந்த மூலிகை சம்பந்தமா இருக்கு இல்லைங்களா, அது மூலியமா பண்ணி அந்த அம்மனுக்கு மெருகு பண்ணுவாங்க.
இந்த புத்து மட்டும் உதிர்தா எப்படி?
அதுக்காக தான் அந்த தைல அபிஷேகமே. அந்த தைல அபிஷேகம் பண்றதே அதுக்காக. இது வந்து விசிறி இருக்கு பாத்தீங்களா, மயில் தொகை இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு அழகா விசிறி விடுவாங்க. இந்த அம்மனுக்கு வந்து அந்த நேரத்துல நிறைய உக்கிரமா வேர்க்கும். அந்த வேர்வை வந்து முத்து முத்தா வரும். அந்த முத்தது தான் இந்த அம்மை போட்டவங்களுக்கு அந்த புள்ளி புள்ளியா வருது இல்லைங்களா, அதை வந்து எடுக்குங்கிறத ஒரு ஐதீகம். அதனால இதை பாரம்பரியமா கடைபிடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதோட சக புக்கு வந்து நம்ம வரலாறு, இந்த அம்மனோட வரலாறு வந்து நம்ம கோயிலே போட்டிருக்காங்க. அதை வாங்கி படிச்சீங்கன்னா சர்ப்பம் முன்னாடி வந்துட்டு இருந்தது, இப்போ அந்த அளவுக்கு அது இது இல்லை.
பாம்பு சர்ப்பமா இருக்க உள்ள
அது ஒரு பாம்பு சட்டம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப லென்த்தாக ஒரு 12 அடி 10 அடிக்கு மேலே இருக்கும். அதை மட்டும் ஒன்று எடுத்து ஒரு விக்கிரகம் மேலே அந்த இதில் வச்சிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும். அதுவும் இப்போ கொஞ்சம் சிதில் அடைஞ்ச போயிடுச்சு, அது கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஆனால்
கோயிலுக்கு யாரால வர முடியும்?
நம்மள மனசார வேண்டிக்கிட்டு இருந்தா எல்லாருக்குமே அந்த அனுக்கிரகம் உண்டு, அவ்வளோதான்.
சமயபுரம் கோயிலுக்கு இதுக்கு என்ன சொல்றது?
அக்கா தங்கச்சியாங்கிறது ஒரு ஐதீகமா பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
அங்க இருக்கிற பவர் தான் இங்க.
ஆமா எல்லாமே. ஆனா இது உங்க வந்து கொஞ்சம் எப்பயுமே கடைக்குட்டி கொஞ்சம் உக்கிரம் அதிகமா இருக்கும் இல்லைங்களா, இவங்களுக்கு அது மாதிரி பவர் அதிகமா இருக்குங்கிற மாதிரி ஒரு ஐதீகம், அவ்வளோதான். மற்றபடி அம்மன் பொறுத்த வரைக்கும் வேண்டிட்டு வர்றது, மனசார விட்டு மனசு விட்டு செஞ்சுறது, அவங்களுக்கு நேர்த்திக்கடன் பண்றது எல்லாமே நல்லபடியா நடக்குதுங்கிறதால நிறைய பேர் வந்து பலன்பட்டு வந்துகிட்டு தான் இருக்காங்க.
நிறைய பேர் வயசானவங்களை பார்க்க முடியுது, என்ன காரணம்?
இங்க வந்து சில பேர் வந்து பெற்றோர்கள் வந்து வேற பிள்ளைங்களால வந்துடுறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து இங்க இருக்கிற அட்மாஸ்பியர்ல கிடைக்கிற சாப்பாடா இருக்கட்டும், எல்லாமே நல்ல மனுஷங்க நிறைய பேர் வர்றாங்க, அவங்களால முடிஞ்சதை செய்யறாங்க. இது நமக்கு போதுங்கிற மாதிரி ஒரு விரக்தியின் உச்சத்துல தான் அந்த இடத்துல வந்து இருக்காங்க.
நிறைய லேடிஸ் கூட்டத்தை பார்க்க முடியுது, வயசானவங்க.
ஆமா ஆமா, அதுதான் காரணம்.
வேற என்ன, அவங்களுக்கான இன்கம் எல்லாமே தேவை கிடையாது. சாப்பாடு, கடைசி வாழ்க்கையை கொஞ்சம் நிம்மதியா இருப்போமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வர்றாங்க. அது தவிர மற்றபடி அவங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் யாரும் கொடுக்கறது கிடையாது. ஒரு சில நேரம் கோயிலை சுத்தம் பண்றாங்க. இப்போ இந்த உண்டியல் காணிக்கெல்லாம் எடுக்கிறாங்க போது அந்த அப்ப மட்டும் அந்த நேரத்துல அவங்க கோயில் தேவஸ்தானம் தான் சொல்லுவாங்க, கொஞ்சம் நான் வந்து கொஞ்சம் வெளியில இருங்கம்மா, அந்த மாதிரி பண்ணி கேமரா சேவை பண்ணி கொடுத்துறாங்க. அந்த நேரத்தை மட்டும் வெளில போய்க்குவாங்க. மழைகளை பெய்யும் போது அவங்களுக்கு ஷெட் இருக்கு இல்லைங்களா, மழை வெயில் இதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லாம அவங்க பாட்டு அவங்க இருக்கலாம், தங்கிக்கலாம், தாராளமா இருக்கு, தங்கிக்கலாம்.
நைட்டு ஃபுல்லா தங்கிடுவாங்களா? எப்படியும் ஒரு 100 பேர் தங்குவாங்களா? தரிசனத்தை பொறுத்த வரைக்கும் இலவச தரிசனமா கட்டணமா?
இங்க ரெண்டுமே பண்றாங்க. இலவச தரிசனமும் இருக்கு,
ஒவ்வொருத்தர் போயிருந்தா ஒவ்வொருத்தர வீட்டுல விட்டு போயிட்டாங்கன்றாங்க, இதெல்லாம் செய்ய மாட்டேன்றாங்க.
இலவச தரிசனமும் இருக்கு, பொது தரிசனமும் இருக்கு. இங்க ஒரு 1000 ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா அம்மனுக்கு வந்து தங்க கவசம் போட்டுக்காங்க. ஏன்னா இங்க பால் அபிஷேகம் பண்றது இல்லைங்களா, நீங்க புடவை கொடுத்தீங்கன்னா புடவை இது பண்ணி சாத்திக்கலாம். இது மாதிரி தங்க கவசம் சாத்துறதுல தங்கத்துல இது பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம்.
இது வந்து ஒரு டூரிஸ்ட் ஏரியா தானே?
கண்டிப்பா கண்டிப்பா டூரிஸ்ட் பிளேஸ் தான். இங்க வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஆடி ஆவணி 2 மாசமே நல்ல விசேஷமா தான் இருக்கும்.
ஆடி மாச விசேஷமா ஆவணியா?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களோட எண்ணிக்கை அதிகமாகறதால இப்ப எல்லா மாசமே திருவிழா மாதிரி தான் இருக்குது. கும்பாபிஷேகத்துக்காக பாதி விஷயங்களுக்கு ஒரு 3 வருஷமாவே ரொம்ப முடக்கிச்சு. எங்களுக்கே அது மனசு ரொம்ப சங்கடமா தான் இருக்குது. ஒரு தேரா இருக்கட்டும், ஒரு கோயில் இருந்தாலே ஒரு திருவிழா இருந்தாலும் நாலு கடைகளுக்கு இருக்கட்டும், ஒரு கூட்டமும் வரும். அதனால அதை சுற்றி தான் இங்க இருக்கிற எல்லாரோட வாழ்க்கை வாழ்வாதாரமும் இருக்குது.
எவ்வளவு கடை இருக்குமா?
இங்க எப்படி பாத்தீங்கன்னா 120 கடைகள் தாராளமா இருக்கும். அது கடையில அது பூ விற்கிறவங்கள இருந்து பூ மிளகு விற்கிறவங்க இருந்து எல்லாருமே இருக்காங்க. இந்த கோயிலை சார்ந்து தான் எல்லாமே இருக்கிறாங்க.
இந்த தெய்வத்தை கொண்டு போய் வீட்டுல வச்சா என்ன பவர்?
எப்படி நாங்க சொல்றது, இப்ப கண்ணு இருக்கிறதால என்ன பவர் நீங்க என்ன சொல்லுவீங்க?
நிறைய இடங்கள்ல கால்லாம் பார்த்தேன், கால் பாலம்.
ஆமா, அது அது வந்து எப்படின்னா இப்ப உடம்பு முடியாதவங்களுக்கு, சில பேருக்கு கை வாதம் இருக்கிறவங்க, முடக்குவாதம் உள்ளவங்க, இது மாதிரி உள்ளவங்க அவங்களே வேண்டிக்கிறது தான்.
அது
எனக்கு இது அம்மாவுக்கு சரியாகணும், அப்பாவுக்கு சரியாகணும், குழந்தைங்களுக்கு சரியாகணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டவங்க அந்த உடலை பாதத்தை வாங்கி போடுறாங்க. அது பண்ணி ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நடக்குதுங்கிறதால நம்ம நம்பிக்கையின் பேரில் செய்யறாங்க. அவங்களுக்கு நம்பி செய்யறாங்க, நம்பிக்கையின் பேரில் நல்லபடியா நடக்குது.
அரசியல்வாதி வர்றாங்களா, சினிமா மக்கள் வர்றாங்க?
இது பொதுவான இடம், எல்லாருமே வர்றாங்க. மறைந்த ஐயா அப்துல் கலாம்ல இருந்து இப்ப இருந்த பிரணாப் முகர்ஜி வரைக்கும் வந்து பார்த்திருக்காங்க. நல்ல விசேஷமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா தமிழிசை சவுந்தரராஜன் கூட பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு எப்படி 2 ட்ரிப் 3 ட்ரிப் வந்துடுறாங்க. இப்ப
யோகி பாபுல வர்றாரா? யோகி பாபு,
யோகி பாபு நாங்க பார்த்தது இல்லை. பட் ஆனா எல்லாருமே வர்றாங்க, நிறைய பேர் வந்துட்டு போறாங்க. சில
இங்க வர்ற பக்தர்களுக்கு என்ன மாதிரி வசதிகள் செஞ்சு கொடுக்குறாங்க?
இங்க வர்ற பக்தர்களுக்கு வந்து வசதின்னு பாத்தீங்கன்னாக்கா
ஏன்னா இப்ப வந்தா என்னென்ன இங்க தங்கத்துக்குலாம் இடம் இருக்குதா?
லாட்ஜ் ஒன்று எய்த்தாப்புல இருக்குது. இல்லை அம்மா பார்த்தவங்க, அந்த அம்மா பார்த்தவங்க அவங்களுக்குலாம் தனிப்பட்ட முறையில் ஒரு இடமே கொடுத்துருக்காங்க. அங்கே தங்குறதுனா தங்கிக்கிடலாம், அவ்வளோதான். அது ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் தங்கலாம். ஒரு சிலர்ல வந்து மாசக்கணக்கில் இருப்பாங்க. ஏன்னா பக்தர்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதால அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க கோயில் நிர்வாகத்துக்கு தொந்தரவு இல்லாத அளவுக்கு அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷம், அவ்வளோ.
என்ன பண்ணுவாங்க?
48 நாளைக்கு தைலம் மட்டும் அபிஷேகம். மூலஸ்தானத்தை மூடிடுவாங்க, முகம் மட்டும் தெரியும். கீழே வெண்திரையில படத்தை வரைஞ்சி மூடிட்டு 48 நாளைக்கு வெறும் தைலம் மட்டும் அபிஷேகம்.
தைலம் நம்ம எப்படி போய்
அது அந்த அந்த டயத்துல மட்டும் கொடுக்கலாம். அந்த 48 நாள் மூடி இது பண்றாங்கல்ல,
தைலம், அந்த அம்மனோட தைலம் நம்ம வாங்குறதுனால என்ன மாதிரியான பலன்கள்?
இல்லை அது வாங்கி வச்சுக்கிறாங்க நெத்தியில, அவங்கவுங்க விருப்பம் தான் அது. நமக்கு அதை வந்து நம்ம பண்ணி பார்க்கணும்.
நம்ம நினைக்கிற விஷயங்கள் நடக்குமா?
நடக்குங்கிற நம்பிக்கையில அவங்கவுங்க வர்றாங்க. சில பேருக்கு நடக்குது, அதனால தொடர்ந்து வர்றவங்க இருக்காங்க.
இந்த கோயிலுக்கு சுமார் எவ்வளோ தூரத்துலேருந்து ஆள் வராங்க? வெளிநாட்டுலேருந்து வரணும்
வெளிநாடுன்னு இல்லை, அது பரவாயில்ல, வெளிநாடுன்னு கிடையாது. ஆனா இங்க தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு
எல்லாரும் வராங்க.
வராங்க, நிறைய பேர் வர்றாங்க. வருஷ திருவிழா இருக்கு, நிறைய பேர் வர்றாங்க.
கோயிலை பற்றி லைட்டாக சொல்லுங்களேன்.
அது
இந்த புன்னைநல்லூர் மாரி
ஐயா, இந்த புன்னைநல்லூர் அம்மனை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
புன்னைநல்லூர் மாரியம்மன் வந்து புற்று, அது சிலை கிடையாது. புற்றுனால வந்து சதாசிவ பிரம்மேந்திரன்னு புற்றுல வந்தது.
புற்றுலே சர்ப்பங்கள் இருக்குங்களா உள்ள?
என்னங்க?
உள்ள நாகங்கள் இருக்கா?
ம்,
பாம்பு இருக்குங்களா உள்ள?
இப்படி பாம்பு இருக்கு இல்லை, அந்த காலத்துல இருந்திருக்கு. அது ராஜா இவர் சரபோஜி மகாராஜா வந்து ஒரு பொண்ணுக்கு வைசூரி வளர்த்ததுல இது சமயபுரத்துக்கு போக சொல்லியிருக்கு. சமயபுரத்தில் போய் தங்கி அங்கேருந்து இங்கே வந்தது.
சுயம்பா வந்தவங்களா இந்த அம்மா?
அது வந்து அக்கா, இது தங்கச்சி.
இந்த அம்மா சுயம்பா வந்தவங்களா?
சுயம்பு தான், புற்று தான் அது. புற்றை வந்து அப்படியே பிரதிஷ்டை பண்ணி மகா இது சதாசிவ பிரம்மேந்திரன் ஒருத்தர் இருக்கார். நெரூர்னு ஒரு ஊர் இருக்கு.
பால் ஊத்துறாங்களா இப்போ?
பால் அது அபிஷேகம்லாம் கிடையாது. அதுக்கு அஞ்சு வருஷம் ஒரு தடவை தைலாபிஷேகம் செய்வாங்க. தைல அந்த தைலம் வச்சு அது சாம்பிராணி தைலம்னு பேர். அது வந்து அதுதான் வாங்கி கொடுப்பாங்க. சாமியை பார்க்க முடியாது. 5 வருஷம் ஒன்ஸ், 5 இயர்ஸ் ஒன்ஸ்னு வச்சுங்களேன் செய்வாங்க. மற்றபடி அது நல்லா விசேஷமானது. அம்மா போட்டுதுன்னா அதுக்கு அது இறக்குறதுக்கு இது அது பால் கொண்டு கொடுத்தா அது அம்மா இறங்கிடும். அந்த மாதிரி என்ன மினிமம் நிறைய நிறைய அது டைமிங் கிடையாதுங்க.
வேண்டுதல் வச்சா நிறைவேறுதா? எத்தனை நாளைக்குள்ள நிறைவேறுது?
நம்ம அது அருள் எப்போ கிடைக்குதோ அப்போ நமக்கு கிடைக்கும். அதுபோல் அம்மா போட்டு இருந்ததுன்னா அம்மா வாங்கும்போது
இந்த பக்கமா போறவங்கள கூடுவாங்களா அம்மா?
எப்படியம்மா
இந்த பக்கமா போறவங்கள வான்னு கூடுவாங்களா?
என்ன கூப்பிட்டது இல்லை. நான் இதே ஊர் தான், 73 வயசாச்சு எனக்கு. வந்து கூப்பிட்டது இல்லை. ஆனால் கனவுல வருவாங்கம்பாங்க. கனவுல வருவாங்க. எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க.
இரவு நேரங்கள்ல ஏதாவது நடமாட்டம் இருக்கா?
நடமாட்டம் தெரியல அப்படின்னு ஒன்றும். அம்மனோட அதாவது எனக்கு தெரிஞ்ச இவர் இருந்தார்.
இல்ல, எப்போது சிலைகள் இப்ப அபிஷேகம் பண்ணும்போது சிலைகளுக்கு வேர்க்கு கொடுக்குறாங்க.
இதுக்கு வேர்க்கும். அது அப்பதான் இந்த அபிஷேகம் பண்ணணும். இந்த அம்மாவுக்கு ஆமாம், அப்புறம் வேர்க்கும்.
அபிஷேகம் பண்ணி கொத்துருவாங்க, அப்புறம் வேர்க்குங்களா?
ஆமாம், இதில் இந்த ஆதிபராசக்தி படத்தை கூட காம்பாங்க. வேர்க்கும். அதுக்கு குருக்கால கட்டுப்பாடு கரெக்டாக சொல்லுவாங்க.
தைலத்தால ஃபுல்லா அபிஷேகம்
ஆமாம், தைலாபிஷேகம் அதான்.
எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி தைலத்தை மாற்றுவாங்க?
அது ஒரு 48 நாள் அது ஒரு மணி நேரம் இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு தைலம் சாத்திக்கிட்டே இருப்பாங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க. ஆனால் தைலம் தான் சாத்துவாங்க.
அந்த தைலத்தை நம்ம எடுத்துட்டு போகலாமா?
சாம்பிராணி கொடுப்பாங்களே கேட்டா எடுத்து போனால் அது நெத்தியில பொட்டு வச்சுவாங்க.
அது எடுத்துட்டு போனா என்ன நல்லது? என்ன பண்ணும்?
சும்மா கருப்பாக ஒரு அந்த பொட்டு வச்சுட்டு வேண்டிய சாமியை வேண்டிக்கிறது. சாமி நம்ம சாமியை வீட்டுக்கு அழைச்சி போகிற மாதிரி. தைலாபிஷேகம் ஒரு இது 5 வருஷத்துக்கு ஒரு வருஷம். இப்போ கும்பாபிஷேகம் நடக்க போகுது இப்போ அடுத்த வருஷம்.
தைலாபிஷேகம் பண்றவங்க எங்கேருந்து வருவாங்க?
எல்லா ஊர்லேயும் வருவாங்களே, எல்லா ஊர்லேயும் வருவாங்க. நிறையா வருவாங்க. குலதெய்வம் வந்து நிறைய பேர் அமெரிக்காவிலாம் கூட வர்றாங்க. பிராமின்ஸ் நிறைய வருஷம் வருஷம் வருவாங்க ஒரு குரூப்.
நம்ம பண்றது
அது மாதிரி கடை வச்சிருக்காங்க கோயில்கிட்ட.
வந்து சுற்றி வட்டாரத்தில் எல்லாத்துலேருந்து வராங்க.
எங்கெருந்தெல்லாம் வர்றாங்க இந்த அம்மா?
அந்த வெளிநாடுகளோட வராங்க, வெளிநாடுகாரங்களோட வராங்க வந்து பார்க்கறதுக்கு. வந்து அம்மனுக்கு வந்து என்ன நேர்த்திக்கடன் பண்ணுறோமோ, என்ன உங்களுக்கு நினைக்கிறியோ அதை வந்து எல்லாம் செஞ்சுக்கலாம் அம்மனுக்கு.
என்ன படைக்கணும் அம்மனுக்கு?
புன்னைநல்லூர் மகமாயிட்ட வந்து நம்மளுக்கு எந்த கஷ்டமா இருந்தாலும் இந்த அம்மாட்ட வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பா நிறைவேறுது. எனக்கு நல்லது நடந்திருக்கு. என் பிள்ளைங்கெல்லாம் உடம்பு சரியில்லாம இருந்தப்ப இங்கதான் வந்து வேண்டிக்கிட்டேன். நல்லா போகுது, நல்லா இருக்கு.
எத்தனை வருஷமா வர்றீங்க அம்மா?
நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதுல இருந்து நான் வந்துட்டு இருக்கோம். என் குழந்தைங்களையும் தூக்கிட்டு வரேன். அம்மாவோட அருள்வாக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கா?
இங்க வந்து பாருங்க, சூப்பரா சரியாகும்.
எத்தனை நாள்ல நிறைவேறும் நம்ம நினைச்சது?
இங்க வந்து நினைச்சது வந்து நம்ம இன்னைக்கு வந்து நம்ம சாமி கும்பிட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரத்துல நல்லது நல்லது நடக்கும். ஆமா, ஒரு வாரத்துக்குள்ள எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரியாகும், எதுவா இருந்தாலும் சரியாகும்.
எந்த பிரச்சனையா இருந்தாலும், கணவன் மனைவி பிரச்சனை,
எனக்கே அவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு, எல்லாமே சரியாயிருக்கு. நான் வந்து வார வாரம் வந்து இங்க வந்து சாமி கும்பிட்டு போயிட்டு இருக்கேன்.
கடன் தொல்லை இருக்கவங்க
எல்லாமே சரியாகும் சார்.
என்ன வைக்கணும் இந்த அம்மாவுக்கு முதல் தடவை வைக்கணும் வரும்போது?
அம்மாவுக்கு வந்து புடவை வாங்கி சாத்துறதா, மாலை வாங்கி சாத்துறதா நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். எதுவா இருந்தாலும் நீங்க ஒரு ரூபா காணிக்க போட்டாலும் அது நல்லதே நடக்கும்.